Welcome to the channel. ஒரு காலத்தில் கனவு கன்னியாக தமிழ்நாட்டில் சுற்றிட்டு இருந்துட்டு இப்போ திடீர்னு ஆளே காணாமல் போன ஒரு சில நடிகைகள் பற்றி தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த லிஸ்ட்டில் உள்ள நடிகைகள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன சின்ன படங்களில் நடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. சரி, இவங்களை வந்து பிக் ஸ்க்ரீனில் பார்க்கலாம், பெரிய பெரிய நடிகர்களோட நடிப்பாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு காணாமல் போயிட்டாங்க. ஸோ அப்படியே நம்ம லிஸ்ட்டில் வந்து ஒரு நாலு நடிகைகளை தான் நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். இந்த நடிகைகளுடைய பேரை நான் சொல்லும் போதே வந்து ஓ ஆமாம்ல, இப்படி ஒரு ஹீரோயின் இருந்தாங்களே அப்படின்னு சொல்லி நீங்களே யோசிப்பீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த லிஸ்ட்டில் ஃபர்ஸ்ட் இருக்கிறது யார் அப்படின்னா ஃபைவ் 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 கலாச்சி ஃபைவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காலத்தில் தமிழ்நாட்டையே குத்தாட்டம் போட வச்ச நடிகை தான் லட்சுமி மேனன். அவங்கள நம்ம யாராலையும் மறக்கவே முடியாது. சுந்தரபாண்டியன் படத்தில் அறிமுகமாகி கும்கியில் வந்து எல்லாருக்கும் பிடிச்ச ஹீரோயினாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் விஷாலுடைய பாண்டிய நாடு, அதுக்கப்புறம் சிவப்பு மனிதன் அப்படிங்கிற படத்துலலாம் நடித்தாங்க. சரி, அப்படியே விஜய் அஜித் கூடலாம் வந்து ஜோடியாக சேர்ந்து நடிப்பாங்கன்னு பார்த்தா கொஞ்ச நாளாக ரெக்க படத்துக்கு அப்புறம் ஆளே அட்ரஸ் இல்லாம ஆயிட்டாங்க. கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் கழிச்சு புலிக்குத்தி பாண்டி அப்படிங்கிற ஒரு படத்தில் வந்து கம்பேக் ஆனாங்க. அதெல்லாம் செல்லாது செல்லாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஃபேன்ஸ் வந்து அதை மறுத்துட்டாங்க. இதெல்லாம் ஒரு கம்பேக்காக எடுத்துக்கிட முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க ஃபேன்ஸ் வந்து மறுத்துட்டாங்க. சமீபத்தில் பிருத்திவிராஜ் நடித்த ஒரு மலையாள படத்தில் ஒரு முகம் வந்து தென்பட்டுச்சு. யாருடா இந்த முகம், எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா அட நம்ம ஸ்ரீதிவ்யா. வருத்தப்படாத வாலிபர் சங்கம் படத்தில் வந்து ஊதா கலர் ரிப்பன்லாம் கட்டி இளவட்டங்களெல்லாம் வந்து உச்சி கொட்டை வச்சவங்க தான் நம்ம ஸ்ரீதிவ்யா. வெள்ளக்காரத்துறை, காக்கி சட்டை இப்படின்னு அப்பப்போ தமிழ் படங்களை வந்து தலையை காட்டிட்டு போனாங்க. திடீர்னு பார்த்தா ஆளையே காணோம். சமீபத்தில் வந்த ஹீரோயின்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹோம்லி லுக் இவங்களுக்கு வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி அவருடைய ரசிகர்கள்லாம் வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. வருத்தப்படாத வாலிபர் சங்கத்துடைய மூத்த உறுப்பினருடைய கோரிக்கை என்ன அப்படின்னா நீங்கள் மறுபடியும் தமிழ் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வரணும் அப்படிங்கிறது தான். ஸோ சீக்கிரமாக வாங்க ஸ்ரீதிவ்யா. லிஸ்ட்டில் மூணாவதாக இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா மடோனா ஜெபஸ்டியன். இவங்க நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே அஃபீஷியலாக வர்றதுக்கு முன்னாடியே பிரேமம் படம் மூலமாக தமிழ் ஆடியன்ஸுக்கு வந்து ரொம்ப பிடிச்சி போயிட்டாங்க. இவங்க பிரேமம் படத்தில் ஒரு கேக் சாப்பிட்ற மாதிரி ஒரு சீன் இருக்கும். அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட்லாம் எடுத்து நம்ம ஃபேஸ்புக்கில் கவிதையெல்லாம் போடுற ஒரு குரூப் இருக்கு இல்லையா, அவங்க வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா ஒரு ஐஸ்கிரீமே கேக் சாப்பிடுகிறது அப்படிங்கிற மாதிரிலாம் மீம்ஸ்லாம் போட்டு தள்ளிக்கிட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு வந்து ஃபேன் பேஸ் வந்து எங்களுக்கு இருந்துச்சு. காதலும் கடந்து போகும் படம் மூலமாக தமிழ்நாட்டுக்குள்ளே இவங்க என்ட்ரி ஆகும்போது ஏதோ மாமியார் வீட்டுக்கு வர்ற மாதிரி இவங்களை வந்து ரொம்ப வரவேற்பு கொடுத்தாங்க. ஆனால் இப்போ இவங்க எங்கே போனாங்க, எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அட்ரஸே இல்லை. நெக்ஸ்ட்டு கொஞ்சம் கிளி பாட வச்சா அப்படின்னு சொல்லிட்டே விமல் பின்னாடியே சுற்றின பிந்து மாதவியும் இந்த லிஸ்ட்டில் இருக்காங்க. குட்டி குட்டி ஸ்க்ரீனில் நடிச்சுக்கிட்டு இருந்த பிந்து மாதவி வந்து சரி நம்ம வந்து பிக் ஸ்க்ரீனில் வந்து இவங்களை பார்க்கலாம், பெரிய பெரிய ஆக்டர் கூட நடிப்பாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது இவங்க பிக் ஸ்க்ரீனுக்கு வராமல் பிக் பாஸ்குள்ளே போயிட்டாங்க.
சரி, இவங்களுடைய ரசிகர்களும் வந்து சரி பிந்து மாதவி வந்து இனிமேல் ஹாட் ஸ்டார்லேயாவது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாட் ஸ்டார் பக்கம் போனாங்க. ஆனால் பிந்து மாதவி ஹாட் ஸ்டார்லேயே தங்கிட்டாங்க. ஏன் அப்படின்னா தெலுங்கு பிக் பாஸில் கூட அவங்க டைட்டில் வின்னராக ஆயிருக்கிறாங்க. இந்த பிக் பாஸ்க்கு வந்து ஒரு ராசி ஒன்று இருக்குது. இந்த பிக் பாஸில் டைட்டில் வின்னராக ஆனவங்க யாருமே வந்து உருப்பட்டதே கிடையாது அப்படிங்கிறத வந்து முறியடிச்சு இவங்க மறுபடியும் பிக் ஸ்க்ரீனுக்குள்ளே வருவாங்களா அப்படிங்கிறத வந்து விமல் ரசிகர்கள் வந்து விரதமிருந்து வேண்டிக்கிறாங்க. ஸோ இப்போ நான் சொன்ன நாலு ஹீரோயின்ஸ் இல்லாமல் நீங்கள் வேறு ஏதாவது ஹீரோயின்ஸ் மைண்டில் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம K V P Talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.